வணக்கம். தமிழ்நாட்டின் முக்கிய செய்திகள். இன்றைக்கி தமிழ்நாட்டில் வைரலாக போயிட்டு இருக்கிற ஒரு முக்கிய செய்திங்க என்னன்னு பார்த்தீங்களாங்க, 14 ஆண்டுகளுக்கு முன்பு நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தின் கலெக்டராக இருந்தவங்க பார்த்தீங்கன்னா டாக்டர் CN மகேஸ்வரன் IAS அவர்கள். அவங்க இருந்த டயத்தில் அவங்களுடைய பங்களாவில் ஒரு சின்ன நாட்டு நாய் எடுத்து வளர்த்தாருங்க. அதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா சாம்ராட் சந்திரகுப்த மௌரியான்னு சொல்லி வரலாற்று புகழ்பெற்றவருடைய பேரை விட்டு அந்த லெவலுக்கு 14 ஆண்டு காலமாக ஐயாட்ட அன்போடையும் பாசத்தோடையும் அவங்க குடும்பத்தோடய அவ்வளோ லெவலுக்கு பழகிச்சுங்க. ஒரு நாயோடைய வாழ்க்கை பார்த்திங்கன்னா 15 ஆண்டுகள் தாங்க. 14 ஆண்டுகளாக இருந்து வயது வந்து 13/11/2024 அதோடைய மறைவு ஏற்படுத்துங்க. அதை தாங்க முடியாத அவங்க குடும்பத்தார்களை அந்த அவங்க வளர்த்த அன்போட பண்போடு வளர்த்த நாயை அவங்களுடைய தோட்டத்தில் நல்லடக்கம் செஞ்சு அதுக்கு 16வது விசேஷம் முடித்து ராமேஸ்வரத்துக்கு கொண்டு போய் அதோடைய திதியெல்லாம் கரைச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி எல்லா விசேஷமும் நடத்துகிறாங்க. இந்த மிகப்பெரிய மனிதர். ஏன்னா இந்த கால சூழ்நிலையில் பார்த்திங்கன்னா தாயை கூட சோறு போடாத காலத்தில் தன் வளர்த்த நாய்க்கு அந்த லெவலுக்கு அக்கறையாக அவ்வளோ லெவலுக்கு ஒரு திதி பண்ணி விசேஷம் பண்ணுறான்னா இந்த மாமனிதரை நம்ம எல்லாருமே பாராட்டுவோம். அவருடைய விசேஷங்களை பாராட்டி அவர் வளர்த்த நாயுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி நாம் எல்லாருமே பிரார்த்திக்கிறோம். தொடர்ந்து நம்ம இந்த சிறப்பு கண்ணோட்டத்தை நம்ம பார்க்கலாங்க.
प्रज्वाल्यां परिस्तीर्णमसि. ஸ்ட்ரைட்டாக வைக்கணும். ரிவர்ஸ் வராமல் அப்படியே முடிச்சுக்கணும். அக்னே அனுமன்ய ஸ்வாஹா. அனுமதே அனுமன்ய ஸ்வாஹா. சரஸ்வதே அனுமன்ய ஸ்வாஹா. தேவசகித பிரசூவ. ரிவர்ஸ் வரக்கூடாது. இது வரைக்கும் இப்படி முடிச்சிடணும். வாயுவே ஸ்வாஹா. பிரஜாபதய ஸ்வாஹா. ஸ்ட்ரைட்டாக இது நடுவில் மட்டும். ஓம் பூ ஸ்வாஹா. ஓம் புவ ஸ்வாஹா.
பிள்ளையார் நான் ஸ்வாஹா சொல்லும்போது நீங்கள் பிள்ளையார். சுவஸ்வாஹா ஓம் பூர்புவ சுவஸ்வாஹா ஓம் அக்னயே ஸ்வாஹா ஓம் அக்னயே சிருஷ்டகிருதயே ஸ்வாஹா அக்னயே சிருஷ்டகிருதயே ஸ்வாஹா.